om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என்னை சரணடைந்த என் செல்ல பிள்ளையே, இப்போது என் நெற்றியையும் தொட்டு விட்டாயல்லவா? இதுக்கு மேல உனக்கு எந்த கஷ்டமும் வராது. உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்க்கிற அத்தனை விஷயங்களையும் இப்போதே மிகச் சிறப்பாக அழகாக நடத்தி உன் கைகளில் வெற்றியாக ஒப்படைக்க போறேன். கடந்த வாரத்துல உன் மனசை சோர்வடைய செய்த சில விஷயங்கள் எல்லாமே இன்றோடு முடிவுக்கு வரும். இத்தனை நாளா நீ சந்தித்த எல்லா பிரச்சனைகளும் இப்போது சுமூகமாக தீர்ந்து போக போகுது. உன் வாழ்க்கையில நான் மாற்றத்தை தர நினைச்சிட்டேன். என்னை முழு நம்பிக்கையோடு நினைச்சு வணங்கும் உனக்கு இனிமே வாழ்க்கையை வளமாக்கி தர வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? நீ என்கிட்ட என்ன வேண்டி கேட்டாலும் அதை அப்படியே உன் கைகளில் நான் ஒப்படைக்கிறேன். அது செய்ய முடியலையே, இது செய்ய முடியலையே, என் அப்பன் முருகனுக்கு என்னால் சஷ்டி விரதத்தை கூட கடைபிடிக்க முடியலையே நினைச்செல்லாம் கவலைப்படாத. எனக்காக நீ எதுவுமே செய்யணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன். மன நம்பிக்கை முழுசாக இருந்து ஓம் சரவணபவன்னு என் நாமத்தை சொன்னாலே அந்த நாமம் உன் வாழ்க்கைக்கான வழிகளை திறந்து வைக்கும். இப்போது உனக்கு நல்வழியை காட்ட வந்த இந்த திருச்செந்தூர் முருகன் நம்பிக்கையோடு என் நாமத்தை சொல்லும் உனக்காக நல்ல விஷயங்களை நடத்தி முடிச்சிடுறேன். எப்போதும் உன் வாழ்க்கையில உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்கன்னு மட்டும் நினைக்காதே என் செல்வமே. இந்த உலகத்துல நீ பார்க்குற மனிதரின் பேச்சுக்களும் செயலும் அவங்க நடத்தையும் எண்ணங்களும் சூழ்நிலைகளும் எல்லாமே மாறக்கூடியது தானே. நேரமும் காலமும் மாறும்போது ஒவ்வொரு மனிதரும் அதுக்கேத்தாப்புல மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. நல்லவங்களாகவும் கெட்டவங்களாகவும் திருடர்களாகவும் பொய்யானவர்களாகவும் போலியானவர்களாகவும் மனிதர்கள் மாறக்கூடியவர்கள். உனக்கான வாழ்க்கையில நீ ஜெயிக்கணும்னு என்ன நினைக்கிறியோ அதை நான் ஜெயிக்க வைக்கிறேன். அதுக்கு யாரையும் நம்பாம நீ ஒன்றை நம்பு, உன் மனசுக்குள்ள இருக்க என்னை நம்பு. எந்த வயதிலும் எந்த சந்தர்ப்பத்தில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உனக்கான மாற்றத்தை என்னால் கொண்டு வர முடியும். இப்போது நீ ஒன்றும் பயப்படாத. மனசுல அமைதியோட வாழ்க்கையில வரக்கூடிய மாற்றங்களை மட்டும் ஏத்துக்கிட்டினா போதும். நான் உனக்கு வழிகாட்டியாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கிறேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு பலனாகவும் பரிசாகவும் உன் துன்பங்களையும் சோதனைகளையும் கடந்து வரும்படி செய்வேன். உன் வாழ்க்கையே இப்போது வெளிச்சம் நிறைஞ்சதாக மாறப்போகுது என் செல்வமே. நீ வச்சிருந்த விரதமும் நீ செய்த நம்பிக்கையும் பக்தியும் நீ எனக்காக ஏற்றிய தீபமும் ஒருபோதும் வீணாகாது.
உன் மனசின் ஆழத்தில் இருந்து நீ என்கிட்ட கேட்ட எல்லா வேண்டுதல்களையும் இந்த murugan இப்போதே நிறைவேற்றி கொடுக்கிறேன். உன்னுடைய நம்பிக்கையையும் பக்தியையும் நான் ஏற்றுக்கொண்டு உன் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றி தர தயாராயிட்டேன். நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே உன் கர்ம வினைகள் அனைத்தையும் சுத்தப்படுத்தி உன் வாழ்க்கையை ஒளி நிறைஞ்சதா நான் மாத்திருவேன். எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் நீ நம்பிக்கை இழக்க வேண்டாம். நான் உன் பக்கம் உனக்கு துணையா ஆறுதலா இருக்கும்போது உன் வேண்டுதல்களை நிறைவேற்றாம விட்டுற மாட்டேன். கிரகங்களின் பாதிப்போ முன்னோர்களின் சாபமோ எதுவாக இருந்தாலும் நான் உன்னை காப்பாத்துருவேன். நீ தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பிழைகளையும் தவறுகளையும் திருத்தி உன்னுடைய தீமைகளை போக்கி என் அருளால் உனக்கு நான் வழிகாட்ட போறேன். இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்கும்படி நான் இப்போதே உன்னை ஆசீர்வதிக்கணும்னு தான் என் நெற்றியை தொடச் சொன்னேன். தெய்வீக கடாட்சம் பொருந்திய என் செல்லப்பிள்ளையான உனக்கு என் அருளும் ஆசீர்வாதங்களும் கண்டிப்பா உதவியா உறுதுணையா இருக்கும் என் செல்வமே. என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் பயப்படாம தைரியமா இரு. என் அருள் எப்போதும் உன் கூட இருக்குன்றத நீ மறந்துட வேணாம். இத்தனை நாளா நீ சந்தித்த ஒவ்வொரு மனிதர்களும் உன்னுடைய உறவுகளும் என்னால அனுப்பப்பட்டவங்க தான். அதுல ஒரு சிலர் உனக்கு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் பிரச்சனையையும் சிக்கலையும் உருவாக்குனாங்க. இன்னும் ஒரு சிலர் உனக்கு நல்லது செய்கிறவங்களா நன்மையை சொல்லிக் கொடுப்பவர்களாக இருந்தாங்க. எது எப்படி இருந்தாலும் யார் எப்படி இருந்தாலும் உனக்கான உண்மையான உறவாக இந்த murugan எப்போதும் இருப்பேன். நீயே என்னை தாயாகவும் தந்தையாகவும் தோழனாகவும் குருவாகவும் நினைச்சு உன் மனசுல இருக்க அத்தனையையும் என்னிடம் சொல்லு. உன் வாழ்க்கையில எது நடக்கணுமோ அதை நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. என் செல்ல பிள்ளையான உன்னை நான் யாரிடமும் எந்த விஷயத்திலும் விட்டு கொடுக்க மாட்டேன். நீ அனுபவிச்ச துன்பங்கள் எல்லாமே உன் கர்ம வினையின் காரணமாகத்தானே வந்தது. அது எல்லாத்தையும் தீர்த்து இப்போது உனக்கு மன தெளிவையும் அமைதியையும் நான் கொடுக்கிறேன். உன் வாழ்க்கைய என் கைகளில் நான் பொறுப்பேற்றுக்கிறேன். உன் மனவேதனை அனைத்தையும் போக்கி உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி பரவும்படி செய்ய போறேன். உன் வாழ்க்கையில நடந்ததை நீ மற்றவங்க கிட்ட போய் சொல்லும்போது அதை அவங்க வேடிக்கையா கேட்டுக்கிட்டு பொழுத போக்கிக்கிட்டு அடுத்தவங்க கிட்ட போய் வதந்தியா மாத்தி பேசுவாங்க. யார் உன்னை பத்தி இல்லாத பொல்லாததை சொன்னாலும் வீண் வதந்தியை பரப்பினாலும் நீ மனசுடைஞ்சு போகாதே. அவர்கள் சாதாரணமாக நினைச்சு சிரிச்ச விஷயத்துக்கு அதுக்குரிய தண்டனையை பாவமாக நான் அவங்களுக்கு கொடுப்பேன் என் செல்வமே.
மனுஷன் தப்பு செஞ்சானா அது அவனுக்கு பாவமாக மாறி அதற்குரிய தண்டனை கிடைச்சே தீரும். உன் வாழ்க்கையில நீ எந்த அளவுக்கு வலியையும் வேதனையும் சுமந்துக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். அதனால் தானே உனக்கான நல்லதை செய்ய ஓடோடி வந்தேன். உன் கண்ணீரை நான் ஒருபோதும் வீணாக்க மாட்டேன். மற்றவங்க உனக்கு செஞ்ச அநியாயத்துக்கெல்லாம் நான் நீதியை பெற்றுத்தர்றேன். உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை நான் கிடைக்கச் செய்வேன். நீ எப்போதும் நிம்மதியாயிரு. உன் மௌனமே உனக்கான வெற்றியாக மாறும். நீ பேசாம விட்ட இடத்திலிருந்து உனக்காக என் அருள் பேசும் என் செல்வமே. நீ மனசுல தைரியம் இல்லாம அதையும் இதையும் நினைச்சு கலங்கி போய் கண்ணீர் வடிக்கும் போது என் பாதங்களை அந்த கண்ணீர் நனைத்து விட்டது தெரியுமா? அந்த அளவுக்கு நீ அழுதுட்ட. அதனாலதான் நீ கண்ணீர் வடிச்சதும் கவலைப்பட்டதும் கஷ்டப்பட்டதும் போதும்னு இந்த murugan உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை கொடுத்து உன்னை பெருமைப்படுத்த வந்திருக்கேன். இப்பொழுது நீ எழுந்து ஜெயிக்க போற. உன் உள்ளத்தில் நான் கொடுத்த நம்பிக்கையை வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ வெற்றிகரமாக வாழ முடியும். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாதே. துணிந்து தைரியமாக செயல்பட ஆரம்பிச்சினா எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும்படி இந்த murugan நான் செய்வேன். உன்னுடைய சூழ்நிலைகளை உனக்கு சாதகமாக நான் மாற்றி அமைக்கிறேன். என் மேல நம்பிக்கையோட நீ இருந்தீனா நானே உன்னை வழிநடத்தி வாழ வைப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையை தலைகீழாக திருப்பி போட்டு என் அருளால் உனக்கு அதிசயங்கள் நிகழும்படி செய்ய போறேன். கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை உனக்கான தண்டனைன்னு நினச்சிக்காத. அது எல்லாமே நீ வாழ்க்கையை பற்றி கற்றுக்க வேண்டிய பாடங்கள் தான். நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போது அதை பற்றி யோசிக்காம உன் எதிர்காலம் இன்னும் சிறப்பாக இருக்க என்ன செய்யணும்னு யோசி. உன் வாழ்க்கை எனும் தாளில் நீ எழுதப்போகும் வரிகள் என்பது நம்பிக்கை நிறைஞ்சதாக இருக்கணும். நடந்ததை நினைச்சு மனசு உடஞ்சி போகாம அது உன்னை பலமாக்குவதற்கே நடந்ததுன்றதை புரிஞ்சுக்கோ. இனி வரும் நாட்களில் பொறுமையும் நேர்மறை எண்ணங்களும் உனக்கு துணையாக இருக்கும். நீ மகிழ்ச்சியோட இருந்தாலே இந்த murugan அருள் உனக்கு வந்து சேரும். என் செல்லப்பிள்ளையான உன்னுடைய வலியையும் வேதனையையும் போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிக்கிறேன். நீ துடிக்கிற ஒவ்வொரு நொடியும் என் கரங்கள் உன் தலைக்கு மேலே வந்து நிற்கும். இந்த முருகனே 8 திசைகளிலிருந்தும் உன்னை சூழ்ந்திருக்கிற துன்பங்களை துரத்தி அடிச்சு என் ஆசீர்வாதங்களை உனக்கு அள்ளி கொடுப்பேன். எல்லா திசைகளையும் ஆளுகின்ற இந்த எம்பெருமான் murugan உன் துன்பத்தோடு உன்னை கஷ்டப்பட விட்டுற மாட்டேன். துன்பத்தின் நடுவே தவிச்சுக்கிட்டும் துடிச்சுக்கிட்டும் இருக்க உன்னை காப்பாத்தி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தருவேன் என் செல்வமே.
வாழ்க்கை எப்போதும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைஞ்சதாவே இருக்கே. நல்லது நிச்சயமா சந்தோஷமா நிரந்தரமா கிடைக்கவே மாட்டேங்குதே, நடக்கவே மாட்டேங்குதே நினைச்சு வருத்தப்படாத. என் நெற்றியை தொட்ட உனக்கு இனி எல்லாமே வண்ணமயமாக மாறும். நீ மன அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்க்கையை சிறப்பாய் வாழுவதற்கு இந்த murugan உனக்கு அருள் செய்கிறேன். இப்போது உன்னை சங்கடப்படுத்தக்கூடிய சவாலான பிரச்சனைகளை எல்லாம் உனக்கே ஆசீர்வாதமாகவும் உனக்கே சாதகமாகவும் மாற்றி காட்டுறேன் என் செல்வமே. உன்னுடைய கவனம் எங்கே திரும்புதோ அதுதான் உனக்கான அமைதியை தரும். எப்போதும் உன் மன எண்ணமும் சிந்தனையும் கவனமும் அமைதியை நோக்கி மட்டும் இருக்கும்படி பார்த்துக்கோ. புயலான பிரச்சனைகளின் மீது கவனம் செலுத்தாமல் அமைதியான வெளிச்சத்தின் மீது கவனம் செலுத்து. எந்த அளவுக்கு நீ அமைதியை எதிர்பார்க்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில அமைதி உண்டாகும். உனக்கான எல்லாத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்கறதுக்கு உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். நானே உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கைக்கான நன்மைகளை பெற்றுத் தருவேன். உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் உனக்கான வெற்றியை பெற்றுத் தருவேன். உன்னால மற்றவங்க ஒருத்தவங்க சந்தோஷப்பட்டாங்கன்னா அது உனக்கே நன்மையாக வந்து சேரும். இந்த பிரபஞ்சத்தில் எது எப்படி இருந்தாலும் யார் எப்படி இருந்தாலும் நீ நீயாக உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை மனசாட்சியோடு செய்யக்கூடிய வாழ்க்கையாக வாழ கத்துக்கோ. கோபம் வந்துருச்சு, அடுத்தவங்க என் மனசை காயப்படுத்திட்டாங்கன்னு பதட்டப்படாத, அவசரப்படாத, கோபப்படாத என் செல்வமே. எதை பற்றியும் ஆராய்ச்சி செய்யாம அடுத்தவங்க சொன்னதை கேட்டு முடிவெடுக்காதே. முதல்ல உன் மனசுல எதனால கோபம் வந்ததுன்னு யோசி. உன் உள்ளம் என்ன சொல்லுதுன்னு கேளு. அறியாம கோவப்பட்டு அவசரப்பட்டு உறவுகளிடம் சண்டை போட்டு பிரியாதே என் செல்வமே. இனி எல்லா நாளும் உனக்கு அமைதியான நாளாக இருக்கும்படியும் உன் வாழ்க்கை செழிக்கும்படியும் இந்த murugan நான் செய்ய போறேன். கோபத்தை அடக்கவும் வேண்டாம். ஏன் கோபம் வருதுன்னு யோசிச்சு புரிஞ்சுக்க கத்துக்கோ. கோபத்தின் ஆணி வேரை பற்றி தெரிந்தவுடன் அது தானாகவே நிம்மதியாக மாறட்டும். உன் அமைதிதான் உனக்கான பலம்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருந்தீனா நான் உனக்கு நல்லதை செய்வேன்.